நாயகம் கூற நான் கேட்டிருக்கின்றேன். சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி ஜரசுன் என்றார்கள்.
எனவே
எனவே எந்த வீட்டிற்குள் மணியோசை சத்தங்கள் கேட்கப்படுமோ, மணியோசை சத்தங்கள் இருக்குமோ, அந்த வீட்டிற்குள் மலாய்க்காமார்கள் நுழைய மாட்டார்கள் என நாயகம் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அறிவித்தார்கள். சில வீடுகளுக்கு முன்னால் மணியோசை தரக்கூடிய ஆபரணங்களை காற்றுக்கு இயங்கக்கூடிய முறையில் வீட்டிற்கு முன்னால் தொங்கவிட்டு இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆபரணங்களையும் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்துகிறது.
யஹூதி
யகூதியர்களினுடைய திட்டங்களில் இப்படிப்பட்ட ஒரு திட்டமும் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது போன்று ஆபரணங்களை விற்பனைக்காக வெளியிட்டால் முஸ்லிம்களும் அவர்களினுடைய வீடுகளுக்கு முன்னால் தொங்க விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் விற்கப்பட்ட பொருள் தான் இந்த ஆபரணம் என்பதையும் மறந்து விடாதீர்கள்.
மலாய்.
மலாய்க்காமார்களினுடைய வருகை இல்லாத வீடுகளில் பஞ்சமும் கஷ்டமும் நெருக்கடிகளும் தான் உண்டாகும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள்.